பெயர் லித்திகாஸ்டரி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று ஆமை வரைந்து வண்ணம் தீட்டினேன். நன்றி.
என் பெயர் சுபிக்ஷா. ஆமை படத்திற்கு வண்ணம் தீட்டினேன். நன்றி. Thank you. என் பெயர் சுபிக்ஷா. tortoise yoga பண்ணுறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. Thank you.
Find me if you try, baby, I try.
If you try, try.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் we Yogasri, Mayiladuthurai. ஒவ்வொரு ஆண்டும் மே 23ஆம் தேதி உலக ஆமைகள் தினத்தை முன்னிட்டு நான் ஆமைகளை பற்றி பேச போகிறேன். ஆமைகள் 150 வருடம் வரை உயிர் வாழும். ஆமை முதுகு ஓடால நனைஞ்சது. அது சின்ன குழந்தைங்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, ஓட்டு வீடு ஓட்டு வீடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னன்னா பெரிய பெரிய மீன்லாம் அதை சாப்பிட வந்துச்சுன்னா அது டபக்குன்னு அது உடம்ப உள்ளே எடுத்துக்கிட்டு அது ஓட தெரிஞ்சு அது வந்து திரைனால தப்பிக்கும். நம்ம தான் என்ன சொல்கிறோம், ஆமைகள்லாம் எதுவும் தெரியாது, அது பொறுமையாக போகும்னு நினைக்கிறோம். ஆனாலும் வந்து அது கடலில் வேகமாக தான் போகும். அந்த ஆமை வந்து நம்மளோட அறிவை பயன்படுத்துது. என்னன்னா அது வந்து ஓட்டுக்குள்ளே அதுவே ஒளிஞ்சிக்குது. அது மூலியமா அது தன்னை காத்துக்குது. என்னன்னா ஆமை வந்து ஈருயிர்னு கொள்ளலாம். எது எப்படின்னு சொன்னால் அது நிலத்திலையும் வாழும் நீர்லையும் வாழுது. என்னன்னா ஆமை வந்து கரையோரத்தில் வந்து முட்டை போட்டுட்டு அதோட முட்டையெல்லாம் மணலில் போட்டுட்டு அப்படியே யாருக்கும் தெரியாத மாதிரி வச்சுட்டு அது வந்து அது குட்டிங்க வந்து குஞ்சு பொரிஞ்சு வெளில வந்து அது கடலுக்கு போயிடும். அப்போ வந்து சில என்னன்னா பறவைகள் வந்து சாப்பிடும், சில வந்து மீன் சாப்பிடும், சிலது தான் கடலுக்கு போகும். என்னன்னா ஆமைகள் வந்து டைனோசர் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ அழிஞ்சிருச்சு. டைனோசர்னா நம்ம எப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலுமே டைனோசர் காலம் அவ்வளோ பெரிய காலம். அப்பையிலேருந்து வாழ்ந்தது தான் ஆமை. 2000 ஆண்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டு மே 23ஆம் தேதி உலக ஆமைகள் தினமாக கொண்டாடப்படுறோம். என்னன்னா கடல் ஆமைகளை பிடிக்கக்கூடாது, வேட்டையாடினா அது தவறு, அது குற்றமாகும். நம்ம என்ன பண்ணணும், ஆமைகளை பாதுகாக்கணும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வி யோகாஸ்ரீ. நான் மயிலாடுதுறையில் படிக்கின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் மே 23ஆம் தேதி உலக ஆமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நானே ஒரு கற்பனையா ஒரு ஆமை கதை சொல்ல போறேன். கோடை காலத்துல எல்லாருக்கும் விடுமுறை தானே. அப்ப வந்து நிறைய சின்ன குழந்தைங்களாம் தனது பெற்றோர்களோட அவங்க குடும்பத்தோட வந்து என்ன பண்ணாங்க, கடற்கரையில மணல் வீடு கட்டி விளையாண்டாங்க. சில பேர் வந்து அங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து ஒரு ஆமை வந்து கடலை நோக்கி வந்துட்டு இருந்துச்சான். அது பார்த்தவொடனே ஒரு பையன் வந்து, இதானே மெதுவா போற ஆமை, இதை நம்ம கையில பிடிச்சி நம்ம எல்லார்ட்டையும் வித்த காட்டலாம், அப்பதான் நம்ம எல்லாரும் புகழ்ந்து பேசுவாங்கன்னு சொல்லி கையில தூக்கி வச்சுக்கிட்டு வித்து காட்டினா, ஐ நான் சின்ன மெதுவா போற ஆமையை பிடிச்சிட்டனே, நான் மெதுவா போற ஆமையை பிடிச்சிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு, ஐ நம்ம கால் நனைச்சிட்டு வரலாம், இந்த ஆமைலாம் ஒன்றும் வேகமாலாம் போயிடாது அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரையில போய் கால் நனைச்சிட்டு இருந்தானா. அப்ப அந்த ஆமை என்ன பண்ணுச்சான், இதுதான் நம்மளுக்கு இதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தாவா தாவி வேகமா கடற்கரையை நோக்கி சென்றுட்டான். அப்பதான் அவனுக்கு புரிஞ்சிச்சா, ஆமை போய் நம்ம மெதுவா போகணும்னு நினைச்சோமே, இந்த கடற்கரையில இவ்வளவு வேகமா போதே அப்படின்னு நினைச்சு அப்பதான் அவன் எல்லார்ட்டையும் அந்த ஆமையை பத்தி ஒரு நாள் அவங்க ஆசிரியர் வச்சு ஆமையை பற்றி போற்றி புகழ்ந்து பேசினான். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் we Yogasri, Mayiladuthurai. ஆமையை பற்றி ஒரு பழமொழி சொல்ல போகிறேன். ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்வாங்க. அதெல்லாம் இல்ல, உயிர் வாழ்ற ஆமை இல்ல, அது வந்து பலவிதம் ஆமைகளை குறிக்குது. என்னன்னா முன்னாலாம் என்னன்னா ஓப்பி பூத்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது காளான் இருக்கிற வீடு தான் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பதான் அதை மாத்தி சொல்றாங்க. என்னன்னா ஆப்பி பூத்த வீடு உருப்படாது என்பதன் பொருள் பார்ப்போம். காளான் வந்து எங்க முளைக்கும் அப்படின்னு பார்த்தா இருட்டான பக்கத்துல முளைக்கும். அதுக்கப்புறம் மழை தேங்கி இருக்கிறது, அதுக்கப்புறம் கூரையிலேருந்து தண்ணி எல்லாம் ஒழுகும்ல, அங்கதான் காளான் முளைக்கும். அது வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்ற காளான் இல்லை, அது வந்து கெட்ட காளான். அந்த மாதிரி இருக்கிற வீட்டுல எல்லாம் என்ன வராது, கதிரவனோட ஒளி வராது. கதிரவன்னா யாரு? நம்ம சூரியனோட ஒளி வராது. சூரியன் இல்லாத வீட்டுல எந்த உறவினர்களும் வரமாட்டாங்க. அதனால அந்த மாதிரி உள்ளவங்க வீட்டுல உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, மரணம் அடைந்து போயிடுவாங்க. அடுத்தது ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னா, ஆமைனா உயிர் வாழ்ற ஊரினம் ஆமை இல்ல, அது வந்து பலவிதமான ஆமையை குறிக்கிறது. என்ன நாம பாப்போமா? கல்லாமைனா கல்வி கற்க பிடிக்காத ஆமைதான் கல்லாமை. இயலாமைனா எதுலையுமே கலந்துக்காம இருக்கிற ஆமை தான் சோம்பேறி ஆமை தான் இயலாமை. முயலாமைனா எதுலையுமே முயற்சியே செய்யாத ஆமை தான் முயலாமை. மதியாமைனா என்னன்னா பெரியவங்களை மதிக்காத ஆமை தான் மதியாமை. உழையாமைனா என்னன்னா உழைக்காம இருக்கிற ஆமை தான் உழையாமை. இது மாதிரி பலவிதமான இந்த மாதிரி இருக்கிற வீடு தான் உருப்படாது. நாம தான் என்ன நினைக்கிறோம், ஆமை இருக்கிற வீடு தான் உருப்படாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. இந்த மாதிரி உள்ளதுதான், இந்த மாதிரி உள்ள வாழ்றவங்க வீடு தான் உருப்படாது. நன்றி.